சீமானும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த தம்பிகளும் சைபர் குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் எஸ்பி வருண்குமார் சண்டிகரில் பேசியிருக்கிறாரு. அது எந்த அடிப்படையில் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் இளம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கான மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருந்து திருச்சி ரூரல் எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அதில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைபர் குற்றங்களும் சைபர் குற்றவாளிகளும் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு அந்த மாநாட்டில் பேசுகிறதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் அவர் பவர் பாயிண்ட்லாம் போட்டு அங்கே பேசுகிறாரு. பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியை முன்னிறுத்தி அங்கே பேசுகிறாரு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய பல ஃபேக் ஐடியில் இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அச்சுறுத்தக்கூடிய அளவில் இவங்க தொடர்ந்து இந்த இணையதள குற்றவாளிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த இணையதள தாக்குதலுக்கு நானும் என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் என் பிள்ளைகளும் என் மனைவியும் ஆட்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே என்னுடைய அனுபவம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க சொல்லுதார். அப்படின்னா இவங்க எவ்வளோ தூரத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலான ஆட்கள் அப்படிங்கிறத அங்கே வெளிப்படையாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த இளம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து வைக்கிறார். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வருண்குமார் ஐபிஎஸ்ஸையும் அவருடைய மனைவி வந்திதா பாண்டே அவங்களும் ஒரு ஐபிஎஸ், அவங்களுடைய குழந்தைகள் அவங்க குடும்பத்தை எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, இவங்க ரொம்ப அசிங்கமாக ஆபாசமாக அச்சுறுத்தக்கூடிய அளவில் அந்த ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்க, அசிங்கமாக பேசக்கூடியதை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் யார் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி நூல் பிடிச்சி போகும்போது இவங்க இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் தெளிவாக கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சதுக்கப்புறமா இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த வருண்குமார் ஐபிஎஸும் அவருடைய மனைவி வந்திதா பாண்டே ஐபிஎஸ் அவர்களையும் அவங்களுடைய படத்துலையும் அவங்கள படத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா மாஃபிங் பண்ணி அசிங்கமாக அங்கே அவதூறு பரப்பக்கூடிய ஒரு வேலையும் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த தம்பிகள், இந்த சோம்பிகள், இந்த சீமானின் அடிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாம் அதன் வழியாக கடந்த காலங்களில் பார்த்தோம். அந்த விஷயத்தை தான் அங்கே போய் அந்த மாநாட்டில் எடுத்து வச்சிருக்கிறாரு. இவங்க வந்து ஒரு வகையான பிரிவினைவாத சக்திகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே சொல்லியிருக்கிறாரு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க தமிழ் அப்படிங்கிற பேரில் ஒரு இனவெறியை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் தமிழ் சாவனிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அங்கே தெளிவாகவே இவனை வந்து அங்கே வெளிப்படுத்தியிருக்காரு. காரணம் என்னென்னு கேட்டால், இந்த சீமானும் சீமான் கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினர் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லா மாநிலத்திலுமே மொழி சிறுபான்மையினர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மொழி என்னவோ அந்த மொழியை சேர்ந்தவங்களை தான் அவங்க அங்கீகரிக்கப்படுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அப்படிப்பட்ட எந்த பிரிவினைவாதமும் இருந்ததே இல்லை. ஆனால் சீமான் அப்படிங்கிற ஒரு சோம்பி, ஒரு ஒன்றும் தெரியாத முட்டாள், ஒரு நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சி இங்கே தொடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க தமிழை மொழியாக கொண்டவங்க தான் இங்கே ஆளணும், மற்றவங்கெல்லாம் இங்கே ஆளக்கூடாது, வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான இந்த டைலாக் பேசிக்கிட்டு இவங்களை பிரிவினை அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்குள்ள கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஒன்றியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தினம் தினம் பாதிக்கப்படுகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் நாங்கள் வந்து ஆன்டி இண்டியன் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அடிக்கடி அவங்கள வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அவங்களுக்கு தினம் தினம் இருக்குது. அவங்க ஒரு பாகிஸ்தானில் ஏதாவது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தால் கூட அவங்க ஜெயிச்சா கூட அவங்களுக்கு ஆதரவாக கைதட்டிடக்கூட முடியாத ஒரு சூழல் தான் இந்த இந்தியா போன்ற இந்த நாட்டில் இருக்குது. அப்போ அது அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய யாரெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த சீமானும் சீமான் கட்சியை சேர்ந்த இந்த தம்பிகள், அந்த சோம்பி கூட்டங்கள் என்ன பண்ணுதுன்னா, எல்லாருடைய மூத்திரத்தையும் எடுத்து குடிச்சு பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இவங்கெல்லாம் தமிழர்கள், இவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லை, இவங்கெல்லாம் கன்னடர்கள், இவங்கெல்லாம் மலையாளிகள், இவங்கெல்லாம் வந்து மராட்டியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களை பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சு இப்போ இங்கே தூய்மைவாதம் அப்படிங்கிற ஒரு தூய்மைவாதத்தை இவங்க முன்வைக்கும் போது இங்கே எல்லாருமே சாதியாகவும் மதமாகவும் பிரியக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இங்கே வரும். அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம், குளிர் காயலாம். அது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS BJP Sangh Parivar கூட்டத்துக்கு சாதகமாக இருக்கும். அப்போ அந்த RSS BJP கூட்டத்துக்கு அடிவரடி வேலை பார்க்கக்கூடிய சீமான் வந்து இங்கே இருக்க எல்லாரையும் மொழி அடிப்படையில் பிரித்து அவங்கள என்ன பண்ணுறான், பிரிவினைவாத ஒரு சக்தியாக அவங்கள இருந்துக்கிட்டு அவங்கள தினமும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது அப்போ இவன் வந்து ஒரு பிரிவினைவாத சக்தி, இவன் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு பிரிவினைவாதத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் இதையும் தாண்டி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தம்பிகளை வச்சு அவங்களையும் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு வேலையை இணையதளம் வாயிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் இந்த எஸ்பி வருண்குமார் வாயிலாக நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் அவர் மிகப்பெரிய அளவில் இந்தியாவை சேர்ந்த ஒட்டுமொத்தமான இளைய எஸ்பிக்கள் மாநாட்டில் போய் பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த சீமானும் சீமான் கூட்டமும் இன்னும் மிகப்பெரிய கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு அச்சுறுத்தல் கூட்டம் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமானுக்கும் எஸ்பி வருண்குமாருக்கும் ஒரு மோதல் வந்துச்சு. அந்த மோதல் பார்த்திங்கன்னா அதை உருவாக்குனது இந்த சீமான் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகனை சார்ந்த இந்த இடும்பாவனம் கார்த்தி இவங்கெல்லாம் என்ன பண்ணானுங்கன்னா, நான் இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் சீமானையோ அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய சாட்டை, அதே மாதிரி இடும்பாவனம் போன்றவர்களை யாரையாவது அசிங்கமாக பேசிட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து ஒரு தாக்குதல் நடத்தணும், அது எவனாக இருந்தாலும் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாத்துலேயுமே இவனுங்க அப்படி ஒரு விஷயத்த சொன்னது வாயிலாக பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் அவன் வந்து என்ன பண்ணுறான் தெரியுமா, அந்த எஸ்பி வருண்குமாருக்கு அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ட்விட்டை போடுதான். அவனை வந்து ட்ராக் பண்ணி பிடிக்கும்போது ஒரு 12ஆம் கிளாஸோ 11ஆம் கிளாஸோ படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் அவனுடைய வாழ்க்கையில் உன்னோட லட்சியம் என்னென்னு கேட்கும்போது, நான் ஒரு ஐஏஎஸ் ஆக போகிறேன் அப்படிங்கிறான். ஐஏஎஸ் ஆக போகக்கூடிய ஒரு தம்பியை, ஒரு ஒன்றும் தெரியாத பச்சை பிள்ளைய இவனுக்கு குற்றவாளியாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த அந்த தம்பிகளும் சீமானும் அந்த கட்சியும் மிகப்பெரிய அச்சுறுத்தலான கட்சி அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே எஸ்பி வருண்குமாரையும் எஸ்பி வருண்குமார் குடும்பம் அவங்க பிள்ளைங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுறானுங்க, நேரடியாக இணையதளத்தில் மிரட்டல் கொடுக்குறாங்க, உங்களை கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயத்தையும் அங்கே பேசுகிறானுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே என்ன பண்ணுறானுங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து செத்துரு, அப்படி சாகலைன்னு வச்சுக்கோயேன் உன்னை சாகடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எஸ்பி வருண்குமாருக்கு இவனுங்க மிரட்டல் விடுக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா, அவருடைய குழந்தைகள் வெளிநாடுகளில் போய் எங்கேயா இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கருவறுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த இணைய குற்றவாளிகள் தொடர்ந்து அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு இணையதள குற்றவாளிகள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இணையதள குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரையும் நீங்கள் பலியாக கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீமானும் சீமான் தம்பிகளாக இருக்கக்கூடிய இடும்பாவனமும் சாட்டையும் தப்பிச்சுக்கிடுவானுங்க. உங்கள் குழந்தைகளும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் குற்றவாளிகளாக மாறி ஜெயிலில் போய் கழிதிங்கக்கூடிய ஒரு சூழல் வரும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.